இது வந்து ஒரு மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொன்ன உடனே சரி இதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க 6 பேர் செஞ்சிலிருந்து போனவங்க அந்த 6 பேருங்க. 6 பேரும் அந்த செஞ்சி என்னுடைய ஓன் நண்பர்ஸ் தான்.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
6 பேரும் வந்து 6 குதிரையில போனோம். 2 பேரும் அந்த குதிரையை ஓட்டிட்டு வந்தாங்க. அந்த pahalgam முன்னாடி இருக்க அந்த பாய்சரன் அந்த ஏரியா வந்து போனோடனே எங்களுக்கு ரொம்ப அழகா ரொம்ப ஒரு கேட்சியான ஒரு இடம். எப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அங்க ஸ்பெண்ட் பண்ணாலும் வந்து கம்மி தான். அந்த அளவுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ண வேண்டிய இடம். மூணு விஷயம் வந்து எப்போ மாறும்னு சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டும்போது காஷ்மீருடைய வெதரு, ஒரு பெண்ணுடைய மூடு, பம்பாயோடைய ஃபேஷன் எப்போ மாறும்னு சொல்ல முடியாது சார் அப்படின்னா. அப்படி எப்போ மழை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே என்ன சரி நான் உடனே அவர் சொன்ன உடனே கிளம்பிட்டோம். சரி, அதனால ஏன்னா நல்லா பார்க்க வேண்டிய ஸ்பெஷல் இது ஸ்பெஷலான ஒரு இடம் pahalgam அப்படின்னு சொன்னோடனே உடனே கிளம்பிட்டோம். 6 பேர்ல வந்து 2 பேர் வந்து குதிரையில ஏறிட்டாங்க. 3வதா நாங்க ஏற போறோம். அப்போதான் முதல் ஃபயரிங் வந்து நடந்தது. ஒரு குண்டு பாஞ்ச உடனே சரி நாங்க என்ன நினைச்சோம், ஒரு பட்டாசு தான் வெடிக்குது அப்படின்னு நாங்களே பேசினோம். எதுக்காக பட்டாசு வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது ரெண்டாவது குண்டு வந்த உடனே குதிரைக்காரர் அலர்ட் ஆயிட்டாரு. இல்ல ஃபயரிங் ஆகுது, நீங்க ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்னு சொன்னார்.